கெட்டது பண்ணா பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கெட்டது பண்ணா பிரச்சனை வரும், இப்போ நல்லது பண்ணா ரொம்ப பிரச்சனை வரும். ஸோ அதை நான் கண் கூட நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா என்ன இப்போ இப்போ எப்படி இருக்குன்னா, லைஃப் எப்படி இருக்குன்னா, பிரச்சனை இருக்குன்னு தான் நம்ம நல்லது பண்றோம். ஆனா நல்லது பண்றவனுக்கே பிரச்சனை இருக்குன்னு நினைக்கும் போது அது ரொம்ப ஒரு எப்படி என்ன சொல்றதுனே தெரியல. நம்ம நம்ம வாழ்க்கையில வந்து எல்லாருமே ஓடிட்டு இருப்போம், என்னென்னமோ நிறைய விஷயங்கள் நினைச்சு பண்ணிட்டு இருப்போம். பட் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும்போது அது வந்து என்கரேஜ் பண்றதா கூட பரவாயில்ல, அதாவது இறக்கி விடுறதுக்குன்னே நிறைய பேர் நம்ம லைஃப்ல வந்து எப்பயுமே கூட இருப்பாங்க. பட் அது என்ன ஏன் அப்படின்னு தெரியாது. ஸோ என்ன அது திடீர்னு ஒரு பூமா திடீர்னு வருவாங்க, இவ்வளவு நாளா பண்ணிட்டு இருப்போம். ஸோ அப்பெல்லாம் வராம திடீர்னு ஒரு நாள் ஒரு டீம் யாரோ என்ன திடீர் திடீர்னு வருவாங்க. பட் அதெல்லாம் பொருட்படுத்தாம இன்னைக்கு இவ்வளவு பேர் நிறைய விஷயங்கள் நற்பணிகள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய கவிஞர் ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரு, நீ நல்லவன்னு மக்களுக்கு எல்லாம் தெரியும், இருக்கிறதுலே ரொம்ப வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னன்னா நீ நல்லவனா இருக்கிறது கிடையாது, நீ நல்லவனா இருந்து ஒருத்தவங்க நம்பலனா நீ நல்லவன் நல்லவன் ப்ரூவ் பண்ண நினைக்கிறதா வாழ்க்கையில மிகப்பெரிய கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் எனக்கு வந்து நான் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், ஜாலியா இருக்கேன். காரணம் என்னன்னா மக்கள் எல்லாருமே எனக்கு நேத்தி தான் தெரிஞ்சது மக்கள் என்னை எவ்வளவு பேர் சப்போர்ட் பண்றாங்க, மக்கள் எவ்வளவு அன்பு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. என்ன வேணா எடுத்துட்டு போயிடலாம், மக்களோட அன்பை மட்டும் தயவு செய்து கடைசி வரைக்கும் எடுக்க முடியாதுங்கிறதுக்கு நான் நேற்று தான் நிறைய சான்று பார்த்துட்டு இருக்கேன். நல்லதே செய்வோம், நல்லதே பண்ணுவோம், நம்மளால முடிஞ்சது பண்ணுவோம், நமக்காக இருக்கவங்களுக்கு பண்ணுவோம்னு சொல்லிட்டு நான் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், thank you.